அன்பானவர்களே ஒரு ஆண்டிற்குள் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்குள் முழு வேதாகமத்தையும் ஆடியோ மூலம் வாசிக்கும் திட்டத்தை உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இதில் அநேகர் சேர்ந்திருக்கிறீர்கள் அநேகர் வாட்ஸ்அப் குரூப்பிலும் இன்னமாக யூடியூப் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீர்கள் அதற்காக நான் நன்றி சொல்கிறேன் உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட இந்த ஒரு ஆண்டிற்குள் முழு வேதாத்தையும் வாசிப்பவர்களுக்கு படித்து முடிப்பவர்களுக்கு சர்டிபிகேட் ஆஃப் அப்ரிசியேஷன் மட்டுமாக ஒரு சின்ன ட்ராஃபி கப் வழங்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே நீங்கள் கண்டிப்பாக இதில் பங்கு பெற்று பயன்பெற வேண்டும் என்பதே எங்களுடைய மிகுந்த ஆவலாக இருக்கிறது கத்திருக்குள்ளம்பானவர்களே நாம் சீக்கிரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பிரவேசிக்க முழு வேதத்தையும் ஒரு ஆண்டில் நாம் வாசித்து முடிப்போமானால் அது எவ்வளவு நல்லது என்பதை சிந்தித்து பாருங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறையாகலும் வேதத்தை முழுமையாக நாம் வாசிப்போமானால் அது நிச்சயமாக நமக்கு மிகுந்த ஆசிர்வாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை ஆகவே நாங்கள் ஆதி ஆகமம் முதலாவது அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் உடைய ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் படிக்க படிக்கும்படியான பகுதியை நாங்கள் ஆடியோ மூலம் உங்களுக்கு கொடுக்கிறோம் நீங்கள் யூடியூப் மூலமாக இந்த பகுதியை நாங்கள் வாசிப்பதை கேட்கலாம் ஆகவே இந்த யூடியூப் மூலமாக அனுப்பப்படுகிற இந்த ஒவ்வொரு நாளும் தின வாசிப்பை நீங்கள் கேட்கும்படியாக எங்களுடைய சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் ஆகவே மறந்துவிட வேண்டாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விதமாக நோட்டிஃபிகேஷன் வரும்படியாக நீங்கள் இந்த தின வேத பகுதியை வாசிக்கும் பொழுது ஒரு ஆண்டில் இந்த முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களில் முழு வேதாகமத்தை நீங்கள் படித்து முடித்து விடுவீர்கள் எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த நோட்டிஃபிகேஷன் வரும் அடுத்தது இதை நாங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கும் அனுப்புகிறோம் ஆகவே இந்த வாட்ஸ்அப் எண்ணில் நீங்கள் பெற வேண்டுமானால் தயவுசெய்து நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணையும் எங்களுக்கு தெரிவீங்கள் நாங்கள் இந்த இரண்டு காரியங்களையும் நீங்கள் செய்வதை விரும்புகிறோம் ஒன்று இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்தது உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணை எங்களுக்கு தெரிவீங்கள் நைன் எயிட் ஃபோர் டூ செவன் சிக்ஸ் செவன் ஒன் எயிட் ஃபோர் இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய பெயர் உங்களுடைய ஊர் வாட்ஸ்அப் எண்ணை தயவுசெய்து அனுப்புங்கள் மறந்துவிட வேண்டாம் உங்களுடைய பெயர் வாட்ஸ்அப் எண் இன்னமாக உங்களுடைய ஊர் இது மூன்றையும் குறிப்பிட்டு தயவுசெய்து எங்களுக்கு அனுப்புங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் எண் நைன் எயிட் ஃபோர் டூ செவன் சிக்ஸ் செவன் ஒன் எயிட் ஃபோர் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோவை நீங்கள் படிக்கலாம் தினமும் இந்த பகுதியை வாசித்து முடிக்கலாம் ஒருவேளை உங்களால் முடியாத சூழ்நிலைகளில் இரண்டு நாள் அல்லது மூன்று நாள் சேர்த்து மூட படிக்கலாம் எப்படியாகும் இந்த முழு வேதாகமத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் படித்து முடித்தீர்கள் என்ற ஒரு உண்மையான மகிழ்ச்சியும் அதோடு கூட தேவனுடைய வார்த்தையை வாசித்ததனுடைய பலனையும் நீங்கள் பெறுவீர்கள் கருதாகவே தயவுசெய்து மறந்துவிட வேண்டாம் இந்த பகுதிக்கு நீங்கள் இந்த சேனலுக்கு தயவுசெய்து மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணையும் பெயரையும் ஊரையும் எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணான நைன் எயிட் ஃபோர் டூ செவன் சிக்ஸ் செவன் ஒன் எயிட் ஃபோர் எனக்கு அனுப்பி வைங்கள் நீங்கள் அனுப்பும் வாட்ஸ்அப் எண்ணோடு கூட தின வேத வாசிப்பு அல்லது டெய்லி பைபிள் ரீடிங் என்ற அந்த வார்த்தையும் சேர்த்து எங்களுக்கு அனுப்புவது நலமாக இருக்கும் இதோடு கூட நாங்கள் வாசிக்கும்படியான ஒரு மாதிரியை இணைத்துள்ளோம் அதாவது நிறுத்தி நிதானமாக வேத பகுதியை நாங்கள் வாசிக்கிறோம் என்று கேட்டால் நீங்கள் கேட்கும் பொழுது அது உங்களுக்கு அர்த்தமுள்ளதாகவும் பிரயோஜனம் உள்ளதாகவும் காணப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பமாக இருக்கு நன்றி சங்கீதம் ஒன்று துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் இடத்தில் உட்காராமலும் கத்தருடைய வேதத்தில் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் நீர்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள் ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் துன்மார்க்கரின் வழியோ அழியும்